எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற தலைப்பு பார்த்தீங்கன்னா, பண்டிகை காலங்களில் ஊருக்கு செல்பவர்கள் யார்? இதுதான் தலைப்பு. இது என்ன பண்டிகை காலங்களில் ஊருக்கு செல்பவர்கள் யார்? பண்டிகை காலம்னா எல்லாரும் தான் ஊருக்கு போவாங்க. தீபாவளி, பொங்கல், இல்லை ஊர்ல தேர் திருவிழா, இதுக்கு எல்லாத்துக்கும் ஊருக்கு போக தானே செய்வாங்க. இது என்ன பண்டிகை காலம் ஊருக்கு போறவர்கள் யாருன்னு வந்து ரொம்ப புதுசா சொல்ற மாதிரி சொல்றீங்க அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, இது வந்து ஜாதக ரீதியா நம்ம வந்து ஒரு சின்ன அனலைஸ் பண்ண போறோம். ஓகேங்களா? ஸோ பண்டிகை காலங்களில் தீபாவளி, பொங்கல் ஊரை விட்டு எல்லாம் வெளியே வந்துட்டான். இன்னைக்கு கிட்டத்தட்ட ஐம்பது சதவீதம் பேர் பார்த்தீங்கன்னா ந நகரமயமாக்கப்பட்டுருச்சுன்னா அப்படின்னா என்ன அர்த்தம்னா, மக்கள் பெரும்பான்மையான மக்கள் ஒரு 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 தலைமுறைக்கும் அடுத்த தலைமுறை பார்த்தீங்கன்னா கிராமங்களை விட்டு வெளியே வந்துகிட்டே இருக்கு. சில நேரங்களில் அடுத்த பக்கத்து மாவட்டங்கள், பக்கத்து மாநிலங்கள், சில நேரங்களில் ப நாடுகள், வேலை வெளிநாடுகள், இப்படி வேற வேற இடத்துல போயிட்டு குடியேறுறாங்க. எல்லாம் வந்து அவங்கவுங்க வேலை நிமித்தமாவோ இல்லை தொழில் நிமித்தமாவோ எங்கேயோ போய் செட்டில் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாதாரணமாக வெளியே வருவாங்க. கிட்டத்தட்ட ஐந்து ஆண்டுகள், பை பத்து ஆண்டுகள், இருபது ஆண்டுகள், சில நேரங்கள்ல அப்படியே சிட்டிசன்ஷிப் வாங்கி செட்டில் ஆகிறவங்களும் இருக்காங்க. ஆனால் அந்த பண்டிகை நாளில் தான் சொந்த ஊருக்கு போயே தீரணும் அப்படின்ற ஒரு மாதிரி ஒரு மாதிரி கண்டிப்பான ஒரு மனநிலையில எந்த ஒரு சூழ்நிலையும் எத்தனை வேலைகள் கிடந்தாலும் சரி, எத்தனை சிரமங்கள் வந்தாலும் சரி, நம்மளோட பண்டிகை காலங்களில் நாம் பிறந்த ஊரை நோக்கி போகணும். அங்க போனாதான் அந்த பண்டிகைக்கான முழு அர்த்தமே மனதளவுல இவங்களுக்கு முழுமை பெறும். அந்த பண்டிகையே அப்பதான் அவங்களால என்ஜாய் பண்ண முடியும். ஏன்னா அந்த பிறந்த இடத்துல இருந்து வேற இடத்துல அவங்க இருக்கும் பொழுது அந்த பண்டிகையை அவங்களால முழுமையா என்ஜாய் பண்ணவே முடியாது. ஸோ இந்த மாதிரி ஒரு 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 சில பேர் இல்லை, நிறைய பேர் அப்படி இருக்காங்க. ஆனா சில பேர் பார்த்தீங்கன்னா அப்படியே இருக்கிற இடத்துல என்ஜாய் பண்ணிட்டு போவோமே, அங்க அங்க என்ஜாய் பண்ணாலும் பண்டிகை தான், இங்க என்ஜாய் பண்ணாலும் பண்டிகை தான் அப்படின்ற மாதிரி இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. நான் கண்டிப்பா அங்க போனாதான் என்ஜாய் பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க யாரு அப்படிங்கிறத நம்ம இப்ப பார்க்க போறோம். நீங்க ஒரு ஜாதகத்தை எடுத்துக்கங்க. அந்த ஜாதகத்துல ரொம்ப ஷார்ப்பா இது வந்து நோட் பண்ண வேண்டிய ஒரு விஷயம். ஓகேங்களா? பொதுவாகவே நம்மளோட பூர்வ புண்ணியத்தை குறிக்கக்கூடிய இடம் வந்து பாத்தீங்கன்னா ஐந்தாம் வீடு. ஓகேங்களா? பூர்வ புண்ணிய ஸ்தானம் வந்து ஐந்தாம் வீடு, ஐந்தாம் வீடு. அதே சமயத்துல அதிபதியும் எடுத்துக்கலாம் நம்ம, ஐந்தாம் அதிபதி. இந்த ஐந்தாம் அதிபதி ஐந்தாம் வீட்டோட லக்னாதிபதியும் சேர்ந்து உட்காரும் பொழுது, ஐந்தாம் வீட்டோடையோ இல்லை ஐந்தாம் அதிபதியும் சேர்ந்து இருக்கும் பொழுது, ஓகேங்களா, சில நேரங்கள்ல இன்னொரு ரூல் இருக்கு ஆக்சுவலா. ஐந்தாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதியும் சேர்ந்து ஒன்பதாம் வீட்டிலோ இல்லது ஒன்பதாம் பாவகத்துல லக்னாதிபதி உட்கார்ந்துருக்க பட்சத்திலேயோ அது என்ன நடக்கும் அப்படின்னா, ஒன்பதாம் வீடுன்றது பாக்கியஸ்தானம் அப்படின்னு சொன்னாலும் தந்தையர் தந்தை வழி சொத்துக்கள் அதையும் குறிக்கும் ஒரு சில வேலைகள். ஐந்தாம் வீடுன்றது பூர்வ புண்ணியஸ்தானம், தன் பிறப்பின் எங்க பிறந்து வளர்றாங்களோ அந்த பூமி, இதெல்லாம் குறிக்கக்கூடியது ஐந்தாம் வீடு. ஸோ இந்த மாதிரி பாவங்களோட லக்னாதிபதி தொடர்பு கொள்ளும் போது அல்லது இந்த மாதிரி கிரகங்களோட லக்னாதிபதி தொடர்பு கொள்ளும் பொழுது கூடவே இந்த ரூல் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். லக்னாதிபதி மட்டும் கிடையாது, இந்த பாவங்களோட சனி தொடர்பு பெற்றால் நிச்சயமாக அவர்கள் அந்த பூர்வ புண்ணியம், அதாவது தான் பிறந்த பூமியில் மட்டும்தான் காலங்காலமாக, அதாவது பரம்பரை பரம்பரையாக நாம் கொண்டாடப்படும் அனைத்து விழாக்களும், பண்டிகைகள், திருவிழாக்கள், கோயில் கும்பாபிஷேகம் எது வேணாலும் எடுத்துக்கலாம், எல்லாத்தையும் தன்னோட பூர்வ புண்ணியஸ்தானம், அதாவது தான் பிறந்த பூமியில் மட்டும்தான் அவங்களால முழுமையான சந்தோஷத்தை அடைய முடியும். அது அங்க கொண்டாடும் போதுதான் முழுமையான சந்தோஷத்தை அடைய முடியும். சும்மா போறாங்க பொங்கலுக்கு அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு, மதுரைக்கு இவ்வளவு பேர் சார சார சாரையா கார்ல போறாங்களே, ஃபிளைட் எல்லாம் புக் பண்ணி இப்போ போக ஆரம்பிச்சிட்டாங்க. எதுக்காக போறாங்க எல்லாரும்? அந்த ஒரு நாள், வருஷத்து முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் எங்கெங்க வெளியில இருக்கோம், அந்த ஒரு நாளாவது நம்ம பிறந்த பூமியின் சந்தோஷத்தை முழுமையா அடையணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துலதான் அவ்வளவு பேரும் போறாங்க. தீபாவளி, பொங்கல் எல்லாத்துக்கும் உங்க பிறந்த பூமியில் போ போய், ஏன்னா மனிதர்களும் இயற்கைக்கு சில நேரங்களில் கட்டுப்பட்டவர்கள் தான். கால நேரம், டெக்னாலஜி வேர்ல்டு வளர்ச்சின்ற பேர்ல நம்ம வேற வேற இடத்துக்கு மூவ் ஆனாலும் இன்னும் அந்த ஆழ்மனம் முழுமையான சந்தோஷங்களை சில நேரங்களில் தேடுகிறது. அப்படி தேடும் சில பண்டிகை காலம் தான் இந்த தீபாவளி, பொங்கல், இந்த மாதிரி சமயங்கள். அந்த மாதிரி சமயங்களாவது அந்த மாதிரி தேடும் ஒரு மனிதருக்கு ஒரு நல்ல ஒரு ஃபீடு, ஒரு நல்ல தீனி அப்படி கூட எடுத்துக்கலாம். ஒரு நல்ல ஒரு ஃபீடு கிடைக்கணும் அப்படின்னா நம்மளோட சொந்த பூமிக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் யாருக்கு வரும் அப்படின்னா, எகைன் சொல்றேன், லக்னாதிபதி ஐந்தாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி இந்த சேர்க்கை, அல்லது லக்னாதிபதி ஆஹ் ஐந்தாம் பாவகம் ஒன்பதாம் பாவகம், இந்த இந்த பாவகம் ஏதோ ஒரு வகையில் தொடர்பு கொள்ளும் போது, அல்லது இந்த கிரகங்கள் ஒரு ஏதோ ஒரு வகையில் தொடர்பு கொள்ளும் போது, இது கூடுதலாக சனியும் சேரும் பொழுது கண்டிப்பாக சொந்த பூமியை நோக்கி நகர்ந்தே தீரணும். தீபாவளி, பொங்கல் எல்லாத்தையும் அங்க நம்ம செலிப்ரேட் பண்ணாதான் அந்த ஹாப்பினஸ் நமக்கு முழுசா இருக்கும் அப்படிங்கிற மனநிலையில அவங்க உறுதியா இருப்பாங்க. அதை செய்யவும் செய்வாங்க. ஒருவேளை ஏதோ ஒரு சூழ்நிலைகள் இல்ல ரொம்ப தவிர்க்க முடியாத ஒரு சூழ்நிலைகள், ஏதோ ஒரு ரீசனால ஒரு வருஷம் போக முடியல அப்படின்னா அவங்க பாத்தீங்கன்னா அந்த மனதளவுல ரொம்ப சோர்ந்து போய் தான் வெளியூர்ல அந்த ஃபெஸ்டிவலை ஒரு பேருக்காக அந்த செலிப்ரேட் பண்ணுவாங்க ஒழிய, ஆனா அவங்க ஆழ் மனசுல அந்த சந்தோஷம் இருக்கவே இருக்காது. ஓகேங்களா? இது நீங்க உங்களோட சொந்த வாழ்க்கையில யாரெல்லாம் இந்த மாதிரியெல்லாம் ஃபீல் பண்ணிருக்கீங்களோ அவங்க நீங்க உங்க ஜாதகத்தை கூட எடுத்து பாருங்க, இந்த மாதிரி ஒரு தொடர்பு இருக்கும். ஒண்ணு ஐந்து ஒன்பது தொடர்பு இருக்கும், இல்ல ஒண்ணு ஐந்து ஒன்பது அதிபதிகள் தொடர்பு இருக்கும், கூடவே சனி தொடர்பு இருக்கும். ஸோ இந்த தொடர்பு இல்லாமல் இந்த மாதிரி ஒரு மனநிலை வரவே வராது. நன்றி, வணக்கம்.